அடி விட போகுது.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணங்க,
ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தையில் இருக்கோம்.
சொல்லுங்க.
ஆஹ் இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
விற்பனை சுமார் தானுங்கண்ணா. இளங்குட்டி பூரா கம்மியாக தான் விற்கிது.
சுமார் தான்.
ஒரு ஸ்பீடு இல்லைங்க, எல்லாத்துக்கிட்டையும் குட்டி விற்குது.
சரி சரி. ஆஹ் இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வரத்துருக்கு?
குட்டி என்னங்கண்ணா, இருபது குட்டி கொண்டு வந்தாங்க, எட்டு குட்டி வித்துருக்கு.
எட்டு குட்டி தான் சேல் ஆயிருக்கு. சரி ஓகே.
சேல்ஸ் இல்லைங்க.
அப்படியே விற்பனை விலை நிலவரம் பாத்துடலாமா?
ஆ சரிங்க.
எத்தனை ரூபாயில இருந்து வருதுண்ணா விலை?
விலைன்னு காலையில எல்லாம் எழுநூறுவாயிலிருந்து கொடுத்துருங்க. ரொம்ப பொடி குட்டியெல்லாம் ரொம்ப பொடிங்க.
ஏழுநூறு ரூபாயில இருந்து. சரி சரிங்க.
தரமான குட்டியெல்லாம் எப்பவுமே வச்சுங்க ஒன்றரைக்கு மேலதான். பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒன்றரைக்கு மேல.
Welcome to Tamil Singam channel.
ரெண்டு ஐநூறுங்களா?
ஆ தலச்சேரி, ஒரிஜினல் தலச்சேரி
தலைச்சேரி ஒரிஜினல் குட்டி, பெண் குட்டி.
ரெண்டு தான்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது இருக்கு, நான் ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாங்க,
என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டரை சொல்லுது.
ஃபைனல்
ஃபைனல் ஒரு நூறு அறுநூறு குறைக்க முடியும், ரொம்ப குறைக்க முடியாது.
நூறு அறுநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கடாய்ங்க, பிஸ்கட்
கெடா குட்டி, வெள்ளாட்டுலயே போட்ட மூட்டு குட்டி கெடா.
இல்லைங்க, கிடா குட்டி. அது எது கிடாய்ங்க?
நாட்டு
நீ இது பெண் குட்டி தான்.
இது வந்து பெண் குட்டி.
ஆ தலைச்சேரி இல்லைங்க, பிஸ்கட் கலர்.
தலைச்சேரிங்களா வெள்ளாட்டு குட்டி?
இது தலைச்சேரி சேருங்க, நாட்டு கடை ஏட்டம்.
Biscuit colour. ஆ சரி. இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு ரூபா சொல்லுது. இது வேணா மேட்ச்லுங்க, ஒன்றரை மாசம் மேல இருக்கு.
ரெண்டு ரூபா. ஆ ஒன்றரை மாசமான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கடாய்ங்க,
கெடா குட்டி. இது வெள்ளாட்டு குட்டி, மேய்ச்சல் தரோம்.
இது நல்லா மேய்ச்சல் கண்ணி. ஆமாங்க, இது மூன்றரை சொல்லுது.
இது என்ன ரேட் வருதுங்க?
மூன்றரை இருக்குங்க.
மூணு ரூபா. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
அது ஒரு மாசம் மேல இருக்கு, மேலதான் இருக்கு.
ஒரு மாசமான குட்டி. மூணு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதான் அதிகபட்சமா இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது பிறகு காட்டியாச்சு. இது இல்லையே,
பொடிக்குட்டி,
பெண் குட்டிங்க. இது
பெண் குட்டி. இது என்ன ரேட்னா வரும்?
நிக்க மாட்டேங்குது. இது ஒன்றரை சொல்லுதுண்ணா.
ஒன்று ஐநூறு.
பால் குட்டி தான்.
பால் குட்டி தான்.
பத் பத்து நாள் இருக்குங்க.
எத்தனை நாள் இருக்குண்ணா? பத்து நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
நூறுரூவா வரைக்கலாங்க. நூறு இரநூறு குறைச்சு கொடுப்பாங்க எப்பவுமே.
நூறு இரநூறு கம்மி இல்லை. கட்டுப்படியா ரேட்டா இருந்தா கொடுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து செவலை கன்னி.
கண்ணிங்க, செங்கண்ணி
இது என்ன ரேட்னா வருது?
சூப்பர் குட்டி. ரெண்டரை சொல்லுது.
ரெண்டு ஐநூறு.
இரநூ ஆமாங்க, பெருவதாங்க, நல்ல பெருவாட் குட்டி.
பிறகு குட்டிங்களா? பெருவெட்டு குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இரநூறுவா குறைச்சிடலாங்க, முந்நூறுரூவா கொடுத்து.
எத்தனை நாள்னா இருக்கும்?
ஆனா இருங்க, ஒரு மாசம் இருக்குது, ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசமான குட்டி. ஃபைனல்
இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாங்க, ரெண்டு மூணு ரூபா கொடுக்கலாம்.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
சின்ன கொடியா இருக்கு.
இது கொடி, கொடியிலேயே பிறவை குட்டிங்களா?
ஆமாங்க, செங்கொடியில சைஸ் சிறுசு.
சைஸ் சின்ன சைஸு. என்ன ரேட் வருதுங்க இது?
இது ஆயிரத்தி எழுநூறு சொல்றது.
ஆயிரத்தி எழுநூறு. எத்தனை நாளான குட்டிண்ணா? ஒன்றும்
இது ஒரு வாரம் தான் இருக்குண்ணா.
இதே உங்களுக்கு தொப்புள் கொடியே உழுகல.
ஆமாங்க, ஒரு வாரம் தான் இருக்கு.
ஒரு வாரமான குட்டி. ஆயிரத்தி எழுநூறு சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கலர் ஜம்முன்னு இருக்கு.
அருமையான குட்டிங்க. ஆமாங்க.
கெடா குட்டிங்களா?
பிறவை குட்டி, பிறவை பிறவை குட்டி.
பிறவை குட்டியா? என்ன விலைன்னா வருது?
ரெண்டு முந்நூறு சொல்லுது.
ரெண்டு முந்நூறு.
ஆமாங்க.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
முந்நூறையும் குறைச்சு கொடுக்கலாம், கொடுத்துடலாங்க.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
தெளிவாக இருக்கு, நல்லா மேய்ச்சல் மேய்ச்சல் தரும்.
சரி, மேய்ச்சல் தரோம்.
ஒரு ஒன்றரை மாசம் இருக்கு, ஒரு மாசத்துக்கு மேலதான்.
சரி, அடுத்து
இது கண்ணி தானுங்க.
கன்னி ஆட்டுக்குட்டி, பிறவை குட்டி. இது என்ன விலை வருங்க?
இது ஆயிரத்தி எழுநூறு.
ஒன்று ஏழ்நூறு.
ஆமாங்க.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசமான குட்டி, ஆயிரத்தி எழுநூறு சொல்றீங்க.
இதெல்லாம் தலை கடிக்குது. ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒன்றைனா கொடுத்துலாங்க.
ஒன்று ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
அடிக்கடி
அடிக்கரிஞ்சிலே பிறவை குட்டி.
பிறவு குட்டி தாங்க.
இது எத்தனை நாள் இருக்குண்ணா?
குட்டி தெளிவா இருக்கு. ஆனா இருக்கு ஒரு பாதி நாள் இருக்கு.
பாஞ்சு நாள் தான் இருக்கும். என்ன விலை வருது?
இது ரெண்டு ரூபா சொல்லுது.
ரெண்டாயிரம் ரூபா. ஃபைனல் இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மி கொடுக்கலாம், கொடுத்தலாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஏதோ விற்கணும்னா வியாபாரம்.
நல்லா பெரிய சைஸ், பெரிய ஆடா வரும்.
அடிக்கடி ஆடு பெரு ஆடு வருது. ஆமாங்க ஆமாங்க
பிறவை குட்டி தான். பிறவை குட்டியே நல்லா பல்கா இருக்கு. இது எத்தனை நாள் இருக்குண்ணா?
ஆமாங்க.
ரெண்டு மாசம் இருக்குமா?
அண்ணா இருக்குங்க. ரெண்டு மாசம் இருக்காதுங்க, ஒன்றரை மாசம்.
ஒன்றரை மாசம் குட்டி தான்.
ஒன்றரை மாசம் இருக்கு. ஆமாங்க. நல்ல பெருவெட்டு குட்டிங்க இது.
பெருவெட்டு ரகம். என்ன விலை வருங்க?
இது மூணு ஐநூறு சொல்லுங்க.
மூணு ஐநூறு. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபாய்க்கு மேலேங்க. இரநூறு முந்நூறு அந்த மாதிரி. இரநூறுவா குறைக்கலாம், அதிகபட்சம் முந்நூறுவா குறைக்கலாம்.
இரநூறு முந்நூறு எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். சரி, ஓகேண்ணா.
அந்த குட்டி என்ன தலை தலையா
அப்படியே
கிடா குட்டிங்க கொடி.
கெடா குட்டி, கொடி கொடியாட்டு குட்டிங்களா? இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ரெண்டரை சொல்லுது.
ரெண்டு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இரநூறுவா குறைக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா.
அவ்வளோ.
அவ்வளோதானுங்களா? ஏகதேசம் எல்லாம் காமிச்சாச்சு.
எந்த குட்டி இருக்கு பாரு, அது எப்படிண்ணா? அண்ணா சொல்லுங்க,
இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நம்பர் டபுள் ஒன்பதுங்க நாற்பது டபுள் ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு.
ஊர்னா
கேளு அங்க
ஒரு திருப்பூர் அனுப்புற பாருங்க.
திருப்பூர் அனுப்புறபாளையம். வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை
எல்லா சந்தைக்கும்.
எல்லாம் சொல்லி.
பாயிண்ட். ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூருங்க.
சரிங்க
செவ்வாய்க்கிழமை மணிக்கு சத்தியமங்கலம் போயிருவாங்க. வெள்ளோட சத்தியமங்கலம் ரெண்டுல எவரும் போவாங்க.
சரிங்க.
புதன்கிழமை மணிக்கு கலந்துப்பாடிங்க. வியாழக்கிழமை புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டி, புதுச்சந்தை, அன்னூர், பெருந்துறை.
வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தை. சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை. எல்லா ரவுண்டிங்.
இந்த சந்தைகளுக்கு வந்தா கூட நேர்ல பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், எல்லா பக்கம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ சார் சரிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க. நன்றி.